ஓம் நமச்சிவாய். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த பதிவு முக்கியமான பதிவு, எல்லோரும் பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்க. என்னென்றால் ஒரு பதிவு ஒன்றை நீங்கள் இதில் படித்து பார்க்கலாம், அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி. என்னடா இதில் இருக்குன்னா ஒரு கிறிஸ்தவ சமயம் ஒரு அருள் சகோதரி என்று சொல்லப்படுற சிஸ்டர் என்று சொல்லி சொல்லுவீனோம். அப்படி பார்த்து அப்படியான ஒரு தோற்றமுடைய ஒருவர் தான் இதில் இருக்கிறார். நீங்கள் பார்த்துட்டு வெற்று சமயத்தை பற்றி கதைக்க போகிறேன் அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. ஏனென்றால் இங்கு நான் ஒரு மதவெறியன் அல்ல. இங்கு வந்து என்ன என்னத்தை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், அதாவது இதிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த பாடசாலையிலே நீங்கள் சைவ சமய குழந்தைகளுடைய திருநீறு அழிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அப்பதிவை வந்து இந்த முகநூலிலையும் பதிவேற்றம் செய்கின்றார்கள். அதை விட தொடர்புடைய பலரும் இது தொடர்பாக சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வாறு இது இப்போ மட்டுமல்ல, இது பல சில காலங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது, இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ நீங்கள் தொடர்புடைய எவருக்காவது இது தொடர்பாக நீங்கள் கூறினீர்களா என கேட்ட இடத்தில் பலருக்கும் சொல்லிவிட்டோம், இவரும் இது தொடர்பாக பேசுகின்றார்கள் இல்லை என்று சொல்லி கூறுகின்றார்கள். ஏனென்றால் ஒன்றை குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும், இலங்கையிலே அவரவர் அவரவருடைய நெறியை பின்பற்றுவதற்கு அனைத்து வகையான வாய்ப்பும் இருக்கின்றது. அதாவது ஒருவரை ஒருவர் வந்து இதைத்தான் நீ பின்பற்ற வேணும் என்று சொல்லி ஒரு கட்டாயப்படுத்த வேண்டிய ஒரு தேவை எங்கும் எவருக்கும் இல்லை. அவரவர் அவரவருடைய மார்க்கமோ சமயமோ மதமோ அதன்படி போனால் போதும். இலங்கை அரச பாடசாலைகளை பார்த்தீர்களாக இருந்தால் அங்கு இந்த மதத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இல்லை. அதாவது சைவ சமய பாடசாலைகளில் பல இந்து கல்லூரிகளில் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அங்கு இந்த ஒளி விழா போன்ற கிறிஸ்தவ சமய நிகழ்வுகள் எல்லாம் எல்லாம் செய்வார்கள். கிறிஸ்தவ பாடசாலை குழந்தைகளை நீங்கள் போய் காலையிலே உங்களுடைய வழிபாட்டை இந்த இடத்தில் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த இடத்தில் விடுவார்கள். இவ்வாறு தான் அது நடந்து வந்து கொண்டிருந்தது. இங்கு வந்து இல்லை, நீ இந்த மதத்தை அடையாளத்தோடு இருக்கணும், இந்த மதத்தினுடைய அடையாளத்துடன் நீ இருக்கக்கூடாது என்று சொல்லி எவரும் அவருக்கும் சொல்ல முடியாது. இதில் இருக்கிற இந்த பெண்மணி வந்து தான் இந்த வழியில் போறதுக்காக தன்னுடைய வழியைத்தான் மற்றவர் வந்து பின்பற்ற வேணுமென்றது வந்து ஒரு மத வன்முறை. அதை வந்து அவர் செய்யக்கூடாது. ஆகையினால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விடயமாகத்தான் இருக்கின்றது. சைவ சமய அமைப்புகள் சிலரிடமும் கேட்டு பார்த்தேன். ஓம், அது இப்படி நடந்திருக்கின்றது, நாங்கள் தொடர்பு கொண்டோம், இதண்டோம், அது பேசியிருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு வருவதில்லை என்று சொல்லி பெற்றோர்கள் சிலர் கவலைப்படுகின்றார்கள். இது எங்கு என்று சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீங்க, வேறு எங்கும் இல்லை, மன்னார் நகரத்தில் தான் இது நடந்திருக்கின்றது. இங்கு எவரும் இந்த பதிவை பார்த்துவிட்டு நீங்கள் மத வெறி கொள்ள வேண்டாம். இங்கு கேட்கப்படுவது என்னவென்று சொன்னால், அந்தந்த சமயத்தவர் அந்தந்த முறையிலே செயல்படுவதற்கான விடுதலையை விடுங்கள். அவர்கள் தங்களோட விடுதலை இருக்கின்றது. எல்லோரும் எல்லாருடைய மதத்தையும் தங்கள் வாழ் மதத்தையோ சமயத்தையோ மார்க்கத்தையோ பின்பற்றுவதற்கு அனைத்து விடுதலையும் உண்டு. அந்த விடுதலையிலே அடுத்தவர் தலையிடக்கூடாது. நீ இதைத்தான் வந்து வழிபட வேண்டும் என்று சொல்லி இல்லை. சைவ சமயமா அது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமயம், கிறிஸ்தவமா அது ஒரு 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 வகையாக கட்டமைக்கப்பட்டது. இதில் இருக்கிற கட்டமைப்பை வந்து நீங்கள் சீர்குலைக்க தேவையில்லை. அவர் அந்த குழந்தை வந்து பாடசாலை குழந்தை என்று சொன்னால் அந்த குழந்தை அவ்வாறு தான் வர வேண்டும். அவருடைய வழிபாட்டு முறை அவ்வாறு அவர் வரக்கூடாதுன்னு சொன்னால் இந்த அம்மணி வந்து வார மொட்டாக போட்டுக்கொண்டு இந்த இடத்துல நிற்கக்கூடாது. சீலையை கட்டி கொண்டு தமிழ் பண்பாட்டுடன் தான் நிற்க வேண்டும். மதவெறி கொண்டு பேசவில்லை என்பதை முந்திய முன்பே குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆகையினால் இது தொடர்புடையவர்கள் வந்து இதனை கருத்தில் கொள்ளுமாறு இந்த காணொலியூடாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவரவர் அவரவருடைய வழிமுறையிலேயே செல்வதற்கு விடுங்கள். இவ்வாறான செயல்பாட்டால் தான் மத வன்முறைகளும் மதத்தால் சமயத்தால் சண்டைகளும் வருவதற்கு காரணம். இவ்வாறான சில படித்ததென்று சொல்லி போட்டு படிப்பறிவில்லாத செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் காரணமே அன்றி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் உங்களோட உங்களுடையதை செய்து கொண்டிருந்தால் போதும். இந்த அம்மணி தன்னுடைய சமயம் வந்து தன்னுடைய ஒழுக்கம் தன்னுடைய இதை தான் கடைபிடித்தால் போதும். அடுத்தவரை தன்னுடைய வழியிலே வா என்று சொல்லி கட்டாயப்படுத்தவோ அடுத்தவருடைய வழியை வந்து குறுக்கென்று தடுப்பதோ கூடாது என்பதை இந்த இடத்திலே கூறுகின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.